கூட்டணி கட்சிகள் குறித்து அதிமுக பொதுக்குழு நேற்று தீர்மானம் நிறைவேற்றிய நிலையில் எடப்பாடி பழனிசாமியுடன் நயினார் நாகேந்திரன் சந்திப்பு. மகாகவி பாரதியாரின் 143வது பிறந்தநாளையொட்டி புதுச்சேரியில் உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் மரியாதை. திருப்போரூர் அருகே அதிவேகமாக சென்ற இரண்டு மகிழுந்துகள் சாலையோர ஊர்தி மீது மோதியதில் மருத்துவக் கல்லூரி மாணவி பலி. பூவிருந்தவல்லியில் காவலர் மனைவியிடம் 120 பவுன் நகை மற்றும் 20 லட்சம் ரூபாயை மோசடி செய்த புகாரில் சிவா என்ற காவலர் கைது. சிவகங்கையில் 14 ஆண்டுகளுக்கு பிறகு குடும்பத்தினருடன் சேர்ந்த முதியவர் பராமரித்து வந்த மனிதநேய மக்கள் கட்சியினருக்கு பாராட்டு. திருவில்லிபுத்தூர் அருகே வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தங்கப்பாண்டியன் என்ற ஊராட்சி செயலாளர் வீட்டில் காவல்துறை ஆய்வு. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 2400 கன அடியாக சரிவு. நீர்மட்டம் 116.01 அடியாக குறைவு. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே அனுமதியின்றி மண்ணள்ளிய புகாரில் சரக்குந்துகள் மற்றும் மண்ணள்ளும் எந்திரங்கள் பறிமுதல். தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே சேதமடைந்த சாலையை சீரமைக்க கோரி பொதுமக்கள் மறியல் போராட்டம். சபரிமலையில் தரிசனத்திற்காக பல மணி நேரம் காத்திருக்கும் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் சூடான சுக்கு குடிநீர் விநியோகம்.